இன்றைக்கி நம்ம இருக்குது வந்து திருநெல்வேலிங்க. திருநெல்வேலினாலே பனங்கிழங்கு, அதை தான் நம்ம இன்றைக்கி பிடுங்க போகிறோம். அதுவும் ஊரில் எப்படி நம்ம அதை பிடுங்குறோம், அதோட ஒரு சின்ன ஒரு ஃபன்னான ஒரு 3 நிமிஷம் வீடியோ தான். வீடியோ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ்.
வேஸ்ட் நடந்துடும் போங்க.
அதுக்கு தண்ணி வந்து நாங்கள் பாய்க்கிறோம். நேற்று வந்து கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அது தோண்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ, ஆல்ரெடி கொத்தி தான் வச்சிருக்கு. ஆ ஆ
இல்லை இருக்கிறத போட்டு வைங்களேன். கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கோங்க.
பிடுங்கிட்டே.
இந்த சைடில் தான் இருக்கும்.
ஏ ஆமாம், நிறைய கீழே நிறைய இருக்குண்ணே.
ஒன்று கொண்டுட்டா அந்த 10 சென்ட் இடமா அவனுக்கு போயிருமா?
இல்லை, அவன் இங்கே தான் இருக்கான் அவன்.
போதும், எடிட் பண்ணி வச்சுக்கோங்க.
அங்கடியா
விஜய் சித்துலாம் சும்மா தான் எடுக்கான். கண்ட மணிக்கு பேசுறான். கெட்டாத்த முத கொண்டு தாறுமாறா போடுறானோ. ஆனா வீஸ் போலே அவனுக்குலாம்
போகுது. என்ன என்ன சொல்ற, இவங்க வீட்டில் கூட
இது விஜய் சித்து லைவ் வந்து எபிக் வீடியோ.
வீட்டுல சாவுங்க.
வீட்டில் ஒரு வேலையும் செய்யறது கிடையாது.
வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டாங்க. உங்க அம்மா அங்க தென்னை மரம் வச்சா அந்தால பாம்பேக்கு புடுங்க போயிட்டாங்க. நீங்க வந்து கிழங்கு புடுங்குதா, அதுவும் திருட்டு கிழங்கு.
ஏ திருட்டு கிழங்கு இல்லைப்பா, எங்கள் அத்தாங்கள தோட்டம் தான்.
திருட்டு கிழங்கு சொல்லுவோம், அப்பதான் இருக்கும்.
அப்படியா? அதுக்காண்டி வியூஸ்காண்டி திருட்டு கிழங்கு திருட விடுவாங்களாப்பா.
இவன் எப்படி தெரியுமா, பிபி மாதிரி விஜய் சுத்துல ஒருத்தன் இருப்பான் தெரியுமா? யார் இருக்கான் எதுக்கு இருக்கானே தெரியாது.
எப்படிதான் தெரியாது. ஆனா விஜய் சித்து ரீச் கிடைச்சலாம் மாப்பிள்ள. எல்லா வீடுக்கும் 2 மில்லியன் வியூஸ் மேல போய்கிட்டே
எவ்வளவு ட்ரஸ்டா இருந்தா அவங்களதான் பாரு. வாயில இருந்து சரி.
ஃபன்னா இருக்கும்.
இப்ப அந்த ஹாஸ்டல்ல தண்ணி ஊத்தி விளையாண்டானோ பாரு. இப்ப அந்த கல்கத்தாக்கு போய் ஹாஸ்டல் தங்கி இருந்து தண்ணி ஊத்தி விளையாண்டானோ பாரு.
ஃப்ரெண்டு
அதெல்லாம் பாரு, செம்ம காமெடியா வரும்.
மாப்பிள்ள அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அதை அப்படியே பண்றாங்க. அது ரியலா
फोकस करो, उसके अंदर सांप नहीं लगता है।
ஓடிரும்.
சாப்பிடுங்க பூரா நல்லா இருக்கலாம்.
கை உள்ள புசு புசுன்னு விட்றாமல, பார்க்க எவ்வளோ டேஞ்சரா இருக்கு.
கேட்டான் போவோம் நம்ம.
ஆ கிளம்பு, 2 நிமிஷம் இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புவோம். வந்து கண்டெய்னர் வேண்டாமாப்பா.
ரெண்டு வீடியோ ரெடி பண்ணிட்டாரு. ஹிந்தி ஒண்ணு, தமிழ் ஒண்ணு.
அவ்வளவு ஸ்வீட் அருவா வந்துட்டோம். தனத்தான் கேட்டுட்டு
இல்லை என்னது வெள்ளையா இருக்கு.
இது க்ளீன் பண்ணி தான் இது பண்ண முடியும்.
ஆ ஆ
க்ளீன் பண்ணி ஆகல.
லைட்டா தண்ணி.
வெயில் பூச்சி.
ஏ ரயில் பூச்சி.
மாப்பிள்ள இந்த ரோஜ் எட்டு இல்லாம தோணு.
நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தங்க தவுன் கொட்டை வெட்டிட்டு இருக்காங்க. அது இன்னும் வேற லெவலாக இருக்கும். இங்க பாருங்க, உட்காந்து வெட்டிட்டு இருக்கிறார் பாருங்க மச்சான்.
ஒரு வார்த்தை கத்து வச்சுக்கிட்டு வேற லெவல்.
வேற சூப்பர் மாப்பிள. அத்தனுக்கு ஏதாவது தவுன் கொட்டை கிடைக்குமா?
ரொம்ப கோகார பையன். அப்பப்போ வாயில தான் வார்த்தை துப்பி விட்ருவான். அதனால் அன்பாக கேட்கணும் அவன்கிட்ட. ஏன்னா வெயிலில் உட்காந்து வெட்டிட்டு இருக்கானா. ஒன்று வெட்டி வச்சிருக்க உங்களுக்கு. நம்ம தம்பி ஒன்று வெட்டி வச்சிருக்காருப்பா.
இது ரெடியாக இருக்கு.
ரெடியாக இருக்குது. இது வந்து தவுன் கொட்டைங்க பாருங்க, நுங்கு. அந்த நொங்குக்குள்ளே இது வந்து திருப்பி மண்ணுக்குள்ளே போட்டு திருப்பி விளைய வச்சு திருப்பி சாப்பிட்றோம். இதில் என்னென்னலாம் வருது பாருங்க, வேற லெவல் உண்மையில. இது டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்ட்டு. ஐயையோ, காட்டு. ஆ தவுன் கொட்டை இப்போ பிடிங்க அது.
சொல்ல நான் கரிசல் நிற்க.
வா, வந்துருச்சு பாருங்க.
இந்தா வருவேன், என்ன செய்யுது?
இதுதான்.